அவர் கண்டிப்பா சிவலோகம் எய்துவாருன்னா அந்த உயிர் கண்டிப்பா சிவலோகம் எய்தும், அதுல எந்த வித மாற்றமும் இல்லை. அதை படிநிலையா தான் கொண்டு போவாரே தவிர, சோபான முறையில தான் உயிர் அறியுமே தவிர, எடுத்த பிறப்பிலே என்ன செஞ்சிட முடியாது, அதை அடைந்து விட முடியாது. அப்படி எடுத்த பிறவிலே அடைய வேண்டும் என்றால் அதுக்குரிய உழைப்பு நம்ம கிட்ட இருக்கணும். உழைப்பு இருந்தா எடுத்த பிறவிலே நாம திருத்தொண்டு செஞ்சு திருமுறைகள் பாடி அப்புறம் தீட்சை பெற்று அப்புறம் அந்த குருநாதர் சொன்னபடி நடந்து எளிமையாக எடுத்த பிறவிலே போயிடலாம். 100 கோடி ஆகமங்கள் எல்லாம் கற்று உணர்ந்தும் பெருகுதவம் சித்தி எல்லாம் பெற்றும் குருவரினால் வைத்தபடி இருக்க மாட்டாத மாந்தருக்கு சித்த சலனமாம் தினம் அப்படின்னாரு குருஞான சம்பந்தர். குருநாதர் சொன்னபடி நடக்கலைன்னா நீ என்ன எந்த விதமான சித்தியை பெற்றாலும் சரி, ஆகமங்களெல்லாம் கரைச்சி குடிச்சாலும் சரி, ஒண்ணுமே கிடைத்தர முடியாது. குருவர்கள் சொன்னபடி நடக்கணும். குருநாதர் என்ன சொல்லியிருக்காரோ, சிவபூஜை பண்ண சொன்னா சிவபூஜை பண்ணணும், அனுஷ்டானம் பண்ண சொல்றாங்கன்னா அனுஷ்டானம் பண்ணணும். அந்த நெறியில நின்னாதான் நாம என்ன செய்ய முடியும், கடைத்தேறி போக முடியுமே தவிர நாமளா இஷ்டத்துக்கு என்ன செய்ய முடியாது, எங்கேயும் போக முடியாது. குருவரினால் வைத்தபடி இருக்க மாட்டாத மாந்தருக்கு சித்த சலனமா. அப்ப குருவருளின்படி நாம்